கொழும்பில் கடும் பரபரப்பு. நீதிபதிக்கு முன் விளக்க கூண்டில் துப்பாக்கிச்சூடு. சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து திரைப்பட பாணியில் எடுத்துச் செல்லப்பட்ட துப்பாக்கி பூதாகரமாக வெடித்த விவகாரம். மக்களோடு மக்களாக காத்திருந்து சிகிச்சைக்கு சென்ற தமிழ் அமைச்சர் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். துப்பாக்கியை கொண்டுவர பயன்படுத்திய சட்ட புத்தகம் மீட்பு. புத்தகத்தை தோண்டி மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கி. கடும்பரியில் இல்ல விளையாட்டு போட்டி நேரம் பாடசாலைக்குள் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர். மாணவிகளுடன் தவறாக நடக்க முயற்சி, தரமான சம்பவம் செய்த மாணவர்கள். வாக்குமூலம் அளிக்கச் சென்ற முன்னாள் எம்பியை தூக்கியது சிஐடி. நேரடியாக தலையிட்டாரா ரணில்? anura அரசில் அடுத்த பாய்ச்சல். சொகுசு வாகனம் யாருடையது? அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சோதனை. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிரடி. கொழும்பு துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலி. நாட்டு மக்களுக்கு பேரிடி செய்தி. நள்ளிரவு முதல் அதிரடியாக அதிகரிக்கும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள். யாழ் நோக்கி ஆசிரியர்களுடன் பயணித்த பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல். வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். சிஐடியிடம் ஒப்படைக்கப்படும் ganeymulla sanjeewa துப்பாக்கிச் சூட்டு விவகாரம். களமிறங்கியது பாரிய படை. 100க்கும் மேற்பட்ட யானைகள் ஒரே இடத்தில். தமிழர் பகுதியொன்றிலிருந்து கிடைத்த காட்சிகள். இன்று முதல் இலங்கையில் 24 மணி நேரமும் இயங்கும் சேவை. மக்கள் மகிழ்ச்சி. வெப்பமான காலநிலை குறித்து திடீர் தகவல். யாரும் வெளிவர வேண்டாம், உயிருக்கு ஆபத்தாகும் அவசர எச்சரிக்கை. மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகும் மதுபான விற்பனை உரிமங்கள். மழை நின்றும் தூவானம் விடவில்லை என பேச்சு. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் முழு நாட்டையும் பெரும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் ganemulla sanjeewa எனப்படும் சஞ்சீவ சமரத்ன கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தபோது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி ganemulla sanjeewa குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். ganemulla sanjeewa இன்று காலை பூசா சிறையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இதன்போது வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவரால் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் 5ஆம் இலக்க நீதிவான் நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடாத்திய சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சந்தேக நபர் ஒரு துளையிடப்பட்ட புத்தகத்திற்குள் மறைத்து துப்பாக்கியின் வடிவத்தில் பக்கங்கள் வெட்டப்பட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் எடுத்து வரப்பட்டுள்ளதாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் துப்பாக்கிதாரி இதற்காக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் புத்தகத்தை பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் ஒரு வழக்கறிஞராக மாறுவேடமிட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதை காட்டும் cctv காட்சிகளும் வெளியாகியுள்ளன.
துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவர் வழக்கறிஞர் போல வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி தற்போது நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் ganemulla sanjeewa மீது 19 கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற போது நீதிமன்ற வளாகத்தினுள் இருந்த பொதுமக்கள் அனைவரும் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அனைவரும் இராணுவத்தினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் நீதிமன்றத்திற்கு முன்பாக இராணுவத்தினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சந்தேக நபரை தேடும் பணியை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று காலை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாக துப்பாக்கிச்சூடு தொடர்பில் ganemulla sanjeewaவை கொன்ற நபர் தனது கையில் இருந்த புத்தகத்தில் துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ற புத்தகம் கைத்துப்பாக்கி வடிவில் தோண்டி எடுக்கப்பட்டு அங்கு துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்ததாக தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சட்டத்தரணி போல வேடமணிந்த நபர் கூண்டிலிருந்த ganemulla sanjeewaவை நெருங்கி வந்து துப்பாக்கியால் சுட்டதாக நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். கொழும்பு தேசிய கண் வைத்தியசாலைக்கு இலங்கை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கண் சிகிச்சைக்காக இன்றைய தினம் சென்றிருந்தார். நெடுநேரம் வரிசையில் காத்திருந்து தனக்குரிய இலக்கம் வந்த பிறகு வைத்தியரை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சந்தித்தார். அமைச்சராக இருந்த போதிலும் தனக்கான அதிகாரத்தை பயன்படுத்தாது ஏனைய நோயாளிகளுடன் வரிசையில் நின்று அமைச்சர் சிகிச்சை பெற்றுள்ளதை பலரும் பாராட்டி வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி anura மற்ற இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் போல வீண் விரயமோ ஆடம்பரங்களோ இன்றி மக்கள் மத்தியில் வலம் வருகின்றார். இந்த நிலையில் அவரது அமைச்சிலுள்ள அமைச்சர்களும் ஆடம்பரங்களின்றி சாதாரண மக்கள் போல் மக்களோடு மக்களாக நின்று தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்றமை மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் முல்லைத்தீவு துணுக்காய் கல்வி வலய பாடசாலைக்குள் மது போதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட சம்பவம் தொடர்பில் மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான காணொளிகள் தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து நடாத்தப்பட்ட விசாரணையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மல்லாவி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் என்பது தெரியவந்துள்ளது. பணியில் இருக்கும்போது மதுபோதையில் இருந்ததற்காகவும் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டதற்காகவும் மல்லாவி போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர் நேற்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மார்ச் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மல்லாவி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தா அபேசேகர மற்றும் அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் நிகழ்நிலை மோசடி விசாரணை பிரிவில் நேற்று வாக்குமூலம் அளிக்க வந்தபோது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சட்டவிரோத ஒருங்கிணைக்கப்பட்ட சொகுசு காரை பிரித்து மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் நிகழ்நிலை மோசடி புலனாய்வு பிரிவு கடந்த 6ஆம் தேதி அதிகாலையில் தொடர்புடைய காரின் மறைக்கப்பட்ட பல பாகங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் இன்று மகர நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு அனைத்து வழக்கறிஞர்களும் சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இன்று அறிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி ganeymulla sanjeewa சுட்டுக்கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பதில் காவல்துறை மா அதிபர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இந்த நிலையில் வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக முதற்கட்ட காவல்துறை விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் சந்தேக நபரை அடையாளம் காணும் cctv காட்சிகளும் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த பதில் காவல்துறை மா அதிபர் குறித்த துப்பாக்கிச்சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவு என்று குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை உணவகம் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து சிற்றுண்டிச்சாலை மற்றும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை உயர்த்த முடிவு செய்துள்ளது. தேநீர் ஒன்றின் விலை 5 ரூபாவினாலும், பால் தேநீர் ஒன்றின் விலை 10 ரூபாவினாலும், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்தின் விலை 30 ரூபாவினாலும், சோட்டீட்ஸின் விலை 10 ரூபாயினாலும் அதிகரிக்கும் என்று சங்க தவிசாளர் ஹரிசன் ருக்ஷன் தெரிவித்துள்ளார். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் உணவக உரிமையாளர்களுக்கு எந்த சலுகைகளும் வழங்கப்பட்டிருக்கவில்லை என்று அவர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். உணவகங்களுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் அனைத்தும் விலை அதிகரிக்கும் போதும் அந்த பொருட்களின் விலைகளை குறைக்குமாறு தாங்கள் ஜனாதிபதியிடம் கோரவில்லை என சுட்டிக்காட்டிய அவர், துரதிர்ஷ்டவசமாக நாட்டிலுள்ள உணவகங்கள் மற்றும் உணவகங்களை பாதுகாப்பதற்கு அவர் எந்த ஆதரவும் வழங்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி ஆசிரியர்களுடன் பயணித்த பேருந்தை இலக்கு வைத்து கல்வீச்சு தாக்குதல் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலானது நேற்று மாலை பளைப்பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு சென்று வரும் ஆசிரியர்களின் பேருந்து தனியார் சிலருடன் இணைந்து போக்குவரத்து காவல்துறையினரால் குறித்த வாகனம் பரந்தனில் வழிமறிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வாகன சாரதி உள்ளிட்ட ஆசிரியர்கள் சிலர் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். கஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து பிரச்சினைகளுக்காக தாம் இவ்வாறு வாகனம் ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று வருவதாக தெரிவித்த போதும் காவல்துறையினர் அவ்வாறு செல்ல முடியாது என்று தெரிவித்து தண்டம் விதித்துள்ளனர். குறித்த காவல்துறையினரின் அடாவடித்தனத்தின் போது வேறு நபர்கள் சிலர் அருகில் இருந்ததாகவும் அவர்களின் தூண்டுதலின் பேரிலேயே ஆசிரியர்கள் பயணித்த வாகனத்துக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டதாகவும் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினரின் இத்தகைய முறையற்ற செயற்பாடுகளின் பின்னணியில் சிலர் செயற்பட்டிருந்த நிலையில் நேற்று மாலை முல்லைத்தீவிலிருந்து ஆசிரியர்கள் யாழ்ப்பாணம் திரும்பும் வழியில் பளை பகுதியில் வைத்து கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் காவல்துறையினரின் செயற்பாட்டுக்கும் ஆசிரியர்கள் மீதான நேற்றைய தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே சந்தேகம் எழுகின்றது. இதுகுறித்து வடக்கு ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்க உள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் காலை ganeymulla sanjeewa என்ற பாதாள உலக குழு உறுப்பினர் துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த துப்பாக்கிச்சூடு நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவரால் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்திய துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சஞ்சீவை 6 துப்பாக்கி ரவைகள் தாக்கிய நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வேளாண்மை அறுவடையின் பின்னர் யானை கூட்டம் புதிதாக முளைக்கின்ற புல்லினங்களை உண்பதற்காக நாடி வருகின்றது. அம்பாறை மாவட்டத்தில் திடீரென சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வத்தாளப்பட்டி வில்லுக்குள பகுதிகளை ஊடறுத்து யானைகள் இவ்வாறு காலை முதல் மாலை வரை வருகை தந்து கொண்டிருக்கின்றன. இதன்போது குறித்த யானைகள் அங்குள்ள புதிய புல்லினங்களை உண்ணுவதுடன் கூட்டத்தில் உள்ள யானை குட்டிகள் விளையாடுவதையும் காண முடிந்தது. நேற்று சுமார் பெரிய யானைகள் மற்றும் குட்டிகள் என 100க்கும் அதிகமான யானைகள் அப்பகுதியில் அறுவடை செய்யப்பட்ட வயல் நிலங்களை நோக்கி வருகை தந்திருந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் நேற்றைய தினம் முதல் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கேற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி இடம்பெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதற்கமைய நேற்றிரவு முதல் பத்திரமுல்ல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன்றைய தினமும் வெப்பமான காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் இன்று முதல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இந்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் உஷ்ணம் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்து தூங்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
கடந்த ஆண்டு இலங்கை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் வரை மதுபான விற்பனை உரிமங்கள் சட்டவிரோதமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் வழங்கப்பட்டிருப்பதால் உரிமங்களை ரத்து செய்ய உதவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் நிதியமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டோருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பில் கடும் பரபரப்பு. நீதிபதிக்கு முன் விளக்க கூண்டில் துப்பாக்கிச்சூடு. சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து திரைப்பட பாணியில் எடுத்துச் செல்லப்பட்ட துப்பாக்கி பூதாகரமாக வெடித்த விவகாரம். மக்களோடு மக்களாக காத்திருந்து சிகிச்சைக்கு சென்ற தமிழ் அமைச்சர் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். துப்பாக்கியை கொண்டுவர பயன்படுத்திய சட்ட புத்தகம் மீட்பு. புத்தகத்தை தோண்டி மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கி. கடும் வரியில் இல்ல விளையாட்டு போட்டி நேரம் பாடசாலைக்குள் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர். மாணவிகளுடன் தவறாக நடக்க முயற்சி தரமான சம்பவம் செய்த மாணவர்கள். வாக்குமூலம் அளிக்கச் சென்ற முன்னாள் எம்பியை தூக்கியது சிஐடி. நேரடியாக தலையிட்டாரா ரணில்? anura அரசில் அடுத்த பாய்ச்சல். சொகுசு வாகனம் யாருடையது? அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சோதனை. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிரடி. கொழும்பு துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலி. நாட்டு மக்களுக்கு பேரிடி செய்தி. நள்ளிரவு முதல் அதிரடியாக அதிகரிக்கும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள். யாழ் நோக்கி ஆசிரியர்களுடன் பயணித்த பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல். வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். சிஐடியிடம் ஒப்படைக்கப்படும் ganemulla sanjeewa துப்பாக்கிச் சூட்டு விவகாரம். களமிறங்கியது பாரிய படை. 100க்கும் மேற்பட்ட யானைகள் ஒரே இடத்தில். தமிழர் பகுதியொன்றிலிருந்து கிடைத்த காட்சிகள். இன்று முதல் இலங்கையில் 24 மணி நேரமும் இயங்கும் சேவை. மக்கள் மகிழ்ச்சி. வெப்பமான காலநிலை குறித்து திடீர் தகவல். யாரும் வெளிவர வேண்டாம், உயிருக்கு ஆபத்தாகும் அவசர எச்சரிக்கை. மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகும் மதுபான விற்பனை உரிமங்கள். மழை நின்றும் தூவானம் விடவில்லை என பேச்சு.